அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபைனான்ஷியல் அக்கௌண்டிங் அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கு ஆன்சர் வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும். ஸோ என்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் வந்திருக்குது, அதில் என்ன மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து தெரியும். இப்போ நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். Chapter eleven receivable management, publication is Markham publication, page number eleven point three four, exercise number one. From the following information, you are required to calculate debt collection period. Debt collection period வந்து எத்தனை நாள் அப்படின்றத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். ஸோ இப்போ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா total sales for the year one lakh seventy five thousand இருக்குது. அடுத்தது cash sales twenty percentage of total sales. அடுத்தது sales return out of credit sales வந்து பார்த்திங்கன்னா ருபீஸ் டென் தௌசண்ட். அடுத்தது சன்ட்ரி டேட்டாஸ். சன்ட்ரி டேட்டாஸில் வந்து பார்த்திங்கன்னா opening balance of sundry debtors வந்து ஒரு எயிட் தௌசண்ட் இருக்குது. Closing balance of sundry debtors வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெல் தௌசண்ட் இருக்குது. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சாப்டரோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்க்கலாம். Receivable Management அப்படின்றது வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பில்ஸ் ரிசீவபிள் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. இப்போ ஜ ஜென்ரலாக நம்ம ஒரு பேலன்ஸ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணுறோம் ஃபைனான்ஷியல் அக்கௌண்ட்ஸில் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அசட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பில்ஸ் ரிசீவபிள், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சன்ட்ரி டேட்டாஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ யூஸ்வலாக ஒரு கம்பெனி வந்து கடனுக்கு பொருளை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எந்தெந்த கஸ்டமர்லாம் நம்மக்கிட்ட கடனுக்கு பொருளை வாங்கிட்டு போயிருக்கிறாங்களோ, அதாவது கிரெடிட் சேல்ஸ்னு அர்த்தம். ஸோ அந்த பர்சன் கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு டெட்லைன் வந்து கொடுத்துருப்போம். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம ஒரு டெட்லைன் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அப்போ எந்த டைம் பீரியட்குள்ளே ஒரு கஸ்டமர் கிட்ட இருந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணலாம், அதுக்கான டைம் பீரியட் வந்து எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் சேல்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்கும். ஸோ இப்போது இதுதான் வந்து சாப்டரோட டிஸ்கிரிப்ஷன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா calculate debt collection period. டெப்ட் அப்படின்றது டெட்டாஸோட ஷார்ட் ஃபார்ம் தான். டெப்ட் அப்படின்னா கடன் அர்த்தம். கலெக்ஷன் பீரியட் கஸ்டமர் கிட்ட இருந்து நம்ம வாங்கும்போது எத்தனை நாளுக்குள்ளே இன்னும் வாங்கலாம், அதாவது இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கா, முப்பது நாள் இருக்கா, இல்லை அறுபது நாள் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம எப்படி எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கான டேட்டா. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா total sales for the year ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மொத்த விற்பனை இருக்குது. கேஷ் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சேல்ஸ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில நம்ம இருபது பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த இருபது சதவீதம் அப்படின்றது தான் வந்து கேஷ் சேல்ஸு. நெக்ஸ்ட் வந்து சேல்ஸ் ரிட்டர்ன். நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேல்ஸ் ரிட்டர்ன் அப்படின்றது வந்து நம்ம சேல்ஸ் பண்ண குட்ஸு கஸ்டமர் கிட்ட இருந்து திருப்பி நம்மளுக்கே வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம மைனஸ் பண்ணி நம்ம காமிக்கிற மாதிரி இருக்கும் டோட்டல் சேல்ஸ்லேருந்து. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா sundry debtors, opening balance, closing balance. Sundry debtors அப்படின்னா they are called customers those who got from குட்ஸ் ஃப்ரம் ஹஸ், நம்ம கிட்ட இருந்து பொருளை யார் யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க வந்து எல்லாமே கிரெடிட் சேல்ஸில் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சன்ட்ரி டெட்டார்ஸ்னு அர்த்தம். ஸோ அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னா வருஷத்தோட தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பேலன்ஸு, க்ளோசிங் பேலன்ஸ் அப்படின்னா வருஷ கடைசியில், அதாவது தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் இல்லை தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்னு எடுத்துக்கலாம். ஓப்பனிங் பேலன்ஸ் அப்படின்னா first January or first April அப்படின்ற கேட்டகரிஸில் நம்ம எடுத்துப்போம். ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கான டீட்டெயில்டு ஆன்சர் வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்ப்போம். ஸ்டெப் நம்பர் ஒன்று, calculation of credit sales. Credit சேல்ஸோட தமிழ் மீனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் விற்பனை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ கிரெடிட் சேல்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா credit sales equal to net total sales minus cash sales. Total சேல்ஸ்லேருந்து cash சேல்ஸை கழிக்கணும். அதோட வந்து சேல்ஸ் ரிட்டனையும் கழிச்சதுக்கு அப்புறமேட்டு வரக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் சேல்ஸு. அப்போ நம்மக்கிட்ட டோட்டல் சேல்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது? மொத்த விற்பனை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம சேல்ஸ் ரிட்டனை கூட கழிச்சிக்கலாம். ஒரு பத்தாயிரத்தை நம்ம கழிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வரும். Then cash sales. Cash sales வந்து நம்மக்கிட்ட அப்படியே கொடுக்கல. டோட்டல் சேல்ஸ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கேஷ் சேல்ஸாக கன்சிடர் பண்ணிக்க சொல்கிறாங்க. அப்போ டோட்டல் சேல்ஸ் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது? One lakh seventy five thousand இருக்குது. அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். அப்போ ஒன் லேக் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து cash sales thirty five thousand போயிடுச்சுன்னா remaining one lakh thirty thousand அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் சேல்ஸோட வேல்யூ. அடுத்தது step number two, calculation of average debtors. Average அப்படின்னா சராசரின்னு அர்த்தம். ஸோ ஆவரேஜ் டெட்டார்ஸோடைய ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா average debtors equal to opening debtors plus closing debtors divided by two. So அப்போ நம்ம வந்து ஓப்பனிங் டெட்டார்ஸ் வந்து கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் இருக்கும். க்ளோசிங் டெட்டார்ஸ் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரும். எப்பவுமே ஆவரேஜ் அப்படின்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்தது step number three, calculation of dept collection period. இது எதுக்காக அப்படின்னா இன்கேஸ் நம்ம கஸ்டமருக்கு கடனுக்கு பொருளை விற்பனை பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து எத்தனை நாள் கழித்து நம்ம எக்ஸாக்டாக கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில இது வந்து பார்த்தோம்னா இன்கேஸ் கணக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்து தோராயமாக கொடுக்குறோம் அப்படின்னா எப்போ வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அப்போ எக்ஸாக்ட் நம்பர் ஆஃப் டேஸ் வந்து டியூ டேஸ் இவ்வளோன்றதை க நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போது இந்த கொஸ்டினில் வந்து எப்படி நம்ம க கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா டெப்ட் கலெக்ஷன் பீரியட், அதாவது கடனை நம்ம வசூலிக்கக்கூடிய நாள், எத்தனை நாள் கழித்து வசூலிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா equal to average debtors divided by net credit sales பெருக்கல் three sixty five. Three sixty five அப்படின்றது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு. இப்போ நார்மல் இயர் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம எடுத்துக்கலாம். கொஸ்டினில் எந்த இயரும் கொடுக்கல, அதனால ஜென்ரலாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம எடுத்துக்கிறோம். இன்கேஸ் லீஃப் இயராக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ், முந்நூற்றி அறுபத்தாறு நாள் நம்ம கால்குலேஷனுக்கு எடுப்போம். இங்கே கொஸ்டினில் Nothing mention about the year அப்படின்னும் போது நம்ம நார்மலாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸை வந்து நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துப்போம். நம்ம already step number one and டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் டெட்டார்ஸு, கிரெடிட் சேல்ஸோட வேல்யூ இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நியூமரேட்டரில் ஆவரேஜ் டேட்டாஸ் வந்து டென் தௌசண்ட் மென்ஷன் பண்ணிக்கலாம். டினாமினேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நெட் நெட் கிரெடிட் சேல்ஸ் வந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரரூவா இருக்கும். அதை நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணுவோம். டென் தௌசண்ட் வந்து ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்டில் டிவைட் பண்ணும்போது நமக்கு zero point zero seven six five nine two வந்து கிடைக்கும். அதை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவால் நம்ம பெருக்கணும் அப்படின்னா twenty eight point zero eight days வந்து கிடைக்கும். அப்போ ஜென்ரலாக நம்ம ரவுண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் அப்படின்றது வந்து டெப்ட் கலெக்ஷன் பீரியடாக இருக்கும். ஸோ அடுத்தது வீடியோ வாட்ச் பண்ணும்போதே வந்து லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் வந்து ஃபர்தராக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும். அதுக்கடுத்தது காமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதே ச இதே மாதிரியான வீடியோஸோட பிளேலிஸ்ட் வந்து நான் அங்கே பின் பண்ணியிருப்பேன். நீங்கள் அங்கே பார்த்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதோட கண்டினியூவேஷன் வந்து இந்த சாப்டரோட கண்டினியூவேஷன் நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து டெலகிராம் சேனலோட லிங்க் வந்திருக்கும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் அக்சஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் நோட்ஸ் வந்து வேர்ட் அண்டு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இல்லை பிபிடி ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஆப்ஷன் இருக்குது. ஸோ மெம்பர்ஷிப் ஆப்ஷன் வந்து if you are interested, உங்களுக்கு அது தேவைப்படுது, if you need அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா மெம்பராக மாறுங்க. ஸோ அதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நம்மளுடைய ச சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரே ஆர்டரில் தான் வந்து சம் வந்துகிட்டே இருக்கும். இடையில வந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. உங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய சம் வேணும், இல்லை இடையில ஏதாவது ஒரு சம் இல்லஸ்ட்ரேஷன் இல்லை எக்ஸசைஸ் சம்ஸ் வந்து உங்களுக்கு இடையில இன்ஸ்டண்ட்டாக வேணும், சீக்கிரமாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எனக்கு அந்த பர்டிகுலர், அதாவது வெறும் மார்க்கம் பப்ளிகேஷன் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் மட்டும்தான், அதர் பப்ளிகேஷன் கிடையாது. அக்கௌண்ட்ஸ் அண்டு இன்கம் டேக்ஸில் இருக்கக்கூடிய சாப்டர் நேமு, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர், அதுக்கடுத்தது கொஸ்டின் நம்பரை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வீடியோ ஃபார்மேட் வந்து யார் மெம்பராக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் வந்து சேரும். That's all.